ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. எதை அறுத்து நன்றாய் சுட்டார்கள்? விடை செங்கல். கேள்வி எண் இரண்டு. பாபேல் கோபுரத்தை கட்ட கல்லுக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டது என்ன? விடை செங்கல். கேள்வி எண் மூன்று. பாபேல் கோபுரத்தை கட்ட சாந்துக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டது என்ன? விடை நிலக்கீல். கேள்வி எண் நான்கு. மனுப்புத்திரர் கட்டுகிற எதை பார்க்கும்படி கர்த்தர் இறங்கினார்? விடை நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கும்படி கர்த்தர் இறங்கினார். கேள்வி எண் ஐந்து. பூமியெங்கும் வழங்கின மொழியை கர்த்தர் தாறுமாறாக்கின இடத்தின் பெயர் என்ன? விடை பாபேல். கேள்வி எண் ஆறு. சேம் அர்பக்சாத்தை பெற்றபோது அவன் வயது என்ன? விடை நூறு வயது. கேள்வி எண் ஏழு. தேராகின் தகப்பன் பெயர் என்ன? விடை நாகோர். கேள்வி எண் எட்டு. ஆபிராமின் தகப்பன் பெயர் என்ன? விடை தேராகு. கேள்வி எண் ஒன்பது. ஆபிராமின் சகோதரர் பெயர் என்ன? விடை நாகோர் ஆரான். கேள்வி எண் பத்து. ஆபிராம் நாகோர் ஆரான் பிறந்தபோது தேராகின் வயது என்ன? விடை எழுபது வயது. கேள்வி எண் பதினொன்று. லோத்தின் தகப்பன் பெயர் என்ன? விடை ஆரான். கேள்வி எண் பனிரெண்டு. ஊர் என்ற பட்டணம் எந்த தேசத்தில் உள்ளது? விடை கல்தேயர் தேசத்தில் உள்ளது. கேள்வி எண் பதிமூன்று. தேராகு மரிக்கும் முன்னே மரித்து போன தேராகின் குமாரன் யார்? விடை ஆரான். கேள்வி எண் பதினான்கு. ஆரான் எங்கு மரித்தார்?
விடை ஊர் என்ற பட்டணத்தில் மரித்தார். கேள்வி எண் பதினைந்து. ஆபிராமின் மனைவி பெயர் என்ன? விடை சாராய். கேள்வி எண் பதினாறு. நாகோரின் மனைவி பெயர் என்ன? விடை மில்காள். கேள்வி எண் பதினேழு. மில்காளுக்கும் இஸ்பாலுக்கும் தகப்பன் யார்? விடை ஆரான். கேள்வி எண் பதினெட்டு. ஊர் என்ற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசம் செல்ல புறப்பட்டது யார்? விடை தேராகு. கேள்வி எண் பத்தொன்பது. தேராகின் ஆயுசு நாட்கள் எத்தனை வருஷம்? விடை இருநூற்று ஐந்து வருஷம். கேள்வி எண் இருபது. தேராகு மரித்த இடம் எது? விடை ஆரான். ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகம புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.